அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால், குங்குமம் கீழே கொட்டி விட்டதா, அப்போ இதை தெரிந்து கொள்ளுங்கள் என்னவென்று பார்க்கலாம். அதாவது அனைவருடைய வீட்டிலும் குங்குமம், விபூதி, சந்தனம் பூஜை அறையில் இருப்பது வழக்கம். எல்லோருக்கும் சுவாமி கும்பிடும் பொழுது அதை நெற்றியில் வைத்துக் கொள்வார்கள். அது மட்டும் இல்லாமல் சுமங்கலி பெண்கள் குங்குமத்திற்கு என்று ஒரு தனி மரியாதையை கொடுப்பார்கள். அத்தகைய குங்குமம் சில நேரத்தில் நம்மை அறியாமல் கைத்தவறி கீழே கொட்டிவிடும். உடனே குங்குமம் கீழே கொட்டிவிட்டது, என்ன நடக்கப் போகிறது என்று தெரியாமல் அச்சம் கொள்வார்கள். ஆகையால் இந்த பதிவின் மூலம் என்னவென்று நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். குங்குமம் கொட்டினால் நல்லதா கெட்டதா என்பதை தெரிந்து கொள்ளப் போகிறோம். குங்குமம் என்பது தெய்வத்தின் பிரசாதமாக கருதப்படுகிறது. இந்த குங்குமம் பெண்களின் நெற்றியில் வைக்கும் பொழுது அவர்களின் திருஷ்டி முழுவதும் நீங்கப்படுகிறது என்று ஆன்மீகத்தில் சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் ஆண்கள் குங்குமத்தை நெற்றியில் வைக்கும் பொழுது அவர்களுக்கு இவ்வளவு மகத்துவம் இல்லை என்றும் சாஸ்திரத்தில் சொல்கிறார்கள். பெண்கள் குங்குமத்தை நெற்றியில் வைக்கும் பொழுது அவர்களுக்கு என்று ஒரு தனி லட்சுமி கடாட்சம் வருகிறது என்றும் சாஸ்திரத்தில் கூறப்படுகிறது. அத்தகைய குங்குமத்தை பெண்கள் கைத்தவறி கீழே கொட்டக்கூடாது என்று ஆன்மீகத்தில் சொல்கிறார்கள். உங்களின் கையில் இருந்து குங்குமம் கீழே கொட்டும் பொழுது உங்களுக்கு வரப்போகும் ஆபத்தை முன்கூட்டியே உணர்த்துகிறது. அது மட்டும் இல்லாமல் திருமணமான பெண்களின் கையில் இருந்து குங்குமம் கொட்டும் பொழுது அது உங்கள் கணவரின் ஆரோக்கியம் பணி ரீதியாக வரப்போகும் ஆபத்தை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறது என்று ஆன்மீகத்தில் சொல்லப்படுகிறது. அதுபோல செவ்வாய், ஞாயிறு இதை போன்ற நாட்களில் கைத்தவறி குங்குமம் கீழே கொட்டினால் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் குடும்பத்திற்கு நஷ்டம் வரப்போகிறது என்பதை முன்கூட்டியே உணர்த்தும் தன்மை குங்குமத்திற்கு இருக்கிறது. அத்தகைய குங்குமம் மாலை நேரங்களில் கீழே கொட்டும் பொழுது உடலில் நோய் சம்பந்தப்பட்ட அறிகுறிகளை உணர்த்துகிறது. வெள்ளிக்கிழமை எப்பொழுதும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாளாக இருக்கும் என்று ஆன்மீகத்தில் சொல்கிறார்கள். அந்த நாளன்று குங்குமம் கீழே கொட்டினால் எவ்வளவு கட்டுப்பாடாக இருந்தாலும் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் வரும் வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது.
நீங்கள்.
அதனால் உங்களுக்கு வரப்போகும் ஆபத்து எதுவாக இருந்தாலும் அது வரும் முன் காப்பதே சிறந்தது என்பது போல எந்த விஷயத்தையும் கவனமாக இருக்க வேண்டும். இதுதான் குங்குமத்தின் நாம் உங்களுடைய சிறப்பை தெரிந்து கொண்டோம். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.